ஆர்.கே.நகரில் ஆயிரம் பேருக்கு செங்கரும்புடன் பொங்கல் பரிசு தொகுப்பு வடசென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் வழங்கினார். தைப்பொங்கலை முன்னிட்டு பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. சென்னை ஆர் கே நகர் தொகுதிக்கு உட்பட்ட புதுவண்ணாரப்பேட்டை கிழக்கு பகுதிக்கு உட்பட்ட திடீர் நகர், பல்லவன் நகர் பகுதியைச் சேர்ந்த ஆயிரம் மீனவ குடும்பங்களுக்கு வடசென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரையுடன் முந்திரி, திராட்சை, ஏலக்காய், பச்சை பயிறு, அச்சு வெல்லம் அடங்கிய பரிசு பெட்டகத்துடன் முழு செங்கரும்பை பொங்கல் தொகுப்பாக வழங்கினார். அப்போது நிர்வாகிகளுடன் மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் கூறும்போது, வடசென்னை வடகிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் கடந்த முப்பது நாட்களாக மிக்ஜாம் புயல் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தைப்பொங்கலை முன்னிட்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நூற்றி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டும் ஏழை எளிய மக்கள் அனைவருக்கும் தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என கருதி கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரின் உத்தரவை ஏற்று இன்று காலை தொடங்கி வைத்து ஆர் கே நகர் பகுதிக்கு வந்தடைந்தார். உங்கள் தொகுப்புடன் கூடிய வாகனத்தின் மூலம் மக்களுக்கு பொங்கல் தொகுப்பு பரிசாக உயர்தர பச்சரிசி, சர்க்கரை, தரமான நல்ல நாட்டு அச்சு வெல்லம், செங்கரும்பு, முந்திரி, திராட்சை, ஏலக்காய், பச்சை பயிறு ஆகியவற்றை ஒரு பொங்கலுக்கு தேவையான பொருட்களை வடசென்னை வடகிழக்கு மாவட்ட கழகம் வழங்குகிறது. பொங்கல் தொகுப்பு என்ற திட்டத்தை மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அம்மா அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. மேலும் கட்சி நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.